Friends, Indian Oil துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Indian Oilலேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்கன்னா, so chemical engineering, civil engineering, so computer science, information technology, electrical engineering, எலக்ட்ரி electronics and communication, instrumentation, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதில் இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக வந்து பாருங்கள் இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து பாருங்கள் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிரான்ச்சில் வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து ஸோ இப்போ நீங்கள் கெமிக்கல்லாம் வந்து பார்த்தோன்னா கெமிக்கலில் வந்து நிறையா வந்து உங்களுக்கு டிசிப்ளின் வந்து இருக்கும். அதாவது petro chemicals, polymer, plastic engineering இந்த மாதிரி வந்து நிறைய உங்களுக்கு டிசிப்ளின் இருக்கும். அதே மாதிரி சிவில்னா வந்து பாருங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன், என்விரான்மெண்டல், டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் உங்களுக்கு வந்து பாருங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து so master of computer application, electrical engineering இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து GATE two thousand twenty four வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா GATE two thousand twenty four வந்து நீங்கள் கம்பல்சரியாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஏஜ் லிமிட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இருபத்தாறு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்கும். ஸோ அந்த குவாலிஃபிகேஷனை வந்து பாருங்கள் மினிமம் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து அந்த டிகிரியை வந்து ஸோ ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சதவீதத்தோட நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அந்த டிகிரியை. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு சதவீதத்தோட நீங்கள் வந்து முடிச்சிருந்தா மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிகிரியில் வந்து நீங்கள் அந்த அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தா மட்டும் தான் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளைவே பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ உங்களோட கேட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எடுத்துக்கூடிய மார்க்கை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவாங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் கேட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க்கு, அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வச்சு தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேசிக் பே வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் வந்து வரும். பேசிக் பே ஐம்பதாயிரம் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் அதர் பெனிஃபிட்ஸில். ஸோ அதாவது பார்த்தோன்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸாக இருக்கட்டும், டிஎன்என்ஸ் அலவன்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ உங்களுக்கு பென்ஷன் ஸ்கீமாக இருக்கட்டும், ட்ராவல் கன்செஷன் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்தே வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் சேலரியே வந்து வரும். So last date of online application வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் இங்கே காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.